கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் விழுப்புரம் பகுதியை சார்ந்த சகோதரர் விஜி அவர்களுடைய குடும்பத்திற்காக, மனைவி பிள்ளைகளுக்காக ஜெபிக்க போகிறோம். இவங்க கேட்டுக்கொண்ட மிக முக்கியமான ஜெப குறிப்பு, குடும்பத்திலே சமாதானம், குடும்பத்திலே ஆசீர்வாதம், பிள்ளைகளுடைய படிப்பு, இந்த மூணு காரியத்திற்காக ஜெபிக்க கேட்டிருக்கிறாங்க. என் கூட இணைந்து இவர்களுக்காக ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, விழுப்புரத்திலிருந்து ஜெபிக்க கேட்ட அன்பு சகோதரர் விஜி, அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய கண்மணி செல்ல பிள்ளைகளுக்காக மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிறேன். சமாதானத்திற்காக ஜெபிக்க கேட்டார்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டு ஏழு, உன் அலங்கத்துக்குள் சமாதானம் உண்டாவதாக என்று சொன்னீரே. லூக்கா பத்து ஐந்தில் வீட்டிற்கு சமாதானம் உண்டாவதாக என்று முதலாவது சொல்ல சொன்னீரே. இந்த சமாதானம் இவர்கள் குடும்பத்தில், இவர்களுடைய வீட்டில் தங்குவதாக. பிள்ளைகளுடைய படிப்பை ஆசீர்வதியும், ஞானம், விவேகம், அறிவு, புத்தினால் பிள்ளைகளை நிரப்பும். குடும்பத்தினுடைய ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கிறோம். குடும்பத்தின் ஆசீர்வாதம் செழிக்கட்டும். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொல்லும்படி சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, ஏன் நீ பயப்படுகிறாய்? ஏன் நீ கலங்குகிறாய்? ஏன் நீ கவலைப்படுகிறாய்? இந்த மூணு கேள்வியையும் கர்த்தர் என் அன்பு பிள்ளைகளை பார்த்து சொல். நீ ஏன் பயப்படுகிறாய்? நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நீ ஏன் கலங்குகிறாய்? பிரியமான தேவ பிள்ளைகளை, நீங்களே உங்களை பார்த்து இந்த கேள்வியை கேளுங்க. ஏன் நீ பயப்படுற? நான் கேட்கணும், ஏன் ஜெயசில நீ பயப்படுற? ஏன் ஜெயசில நீ கவலைப்படுற? ஏன் ஜெயசில நீ கலங்குற? பிரியமான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்ம கலங்க வேண்டிய அவசியமில்லை, நம்ம பயப்பட வேண்டிய அவசியமில்லை, நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியமில்லாத இந்த மூணு காரியம் உங்கள் வாழ்க்கையை நாசமாக்கிட்டு இருக்குது, உங்கள் வாழ்க்கையை வேதனைப்படுத்திட்டு இருக்குது. பிரியமானவர்களே, பயம். ஒன்று யோவான் நாலு பதினெட்டு, பயமானது வேதனை உள்ளது. பயம் ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு மனுஷனுக்குள்ள வந்துச்சுன்னா அது மாதிரியான வேதனை ஒன்றுமே இல்லை. இந்த பயம் வந்துட்டுனா ஃபஸ்ட்டு என்ன தெரியுமா? தூக்கம் வராது. உங்கள் வாழ்க்கையில் தூக்கம் வரலையா, ஏதோ ஒரு பயம் உங்கள் ஆழ் மனசுக்குள்ளே இருக்குது. இன்றைக்கு இன்றைக்கு உங்கள் இருதயத்துக்குள்ளே இருக்கிற அந்த பயத்தை கத்த வேரோடு புடிங்க தூக்கி எறிய போகிறார். உங்கள் சிந்தைக்குள்ளே இருக்கிற பயத்தை ஆண்டவர் அப்புறப்படுத்த போகிறார். ஏன் கலங்கணும்? ஏன் கலங்கணும்? Simple simple. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரை காட்டிலும் உங்களோடு இருக்கிறவர் பெரியவர், பயப்பட வேண்டாம். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாவது அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்க. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, அங்கே நாகமானுடைய பயத்தை கத்த அப்புறப்படுத்துகிறான். இன்னைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற உங்களுடைய பயத்தை கர்த்தர் அப்புறப்படுத்துவார். இனி பயப்பட வேண்டாம். ரெண்டாவது, கலங்க வேண்டாம். இந்த கலக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இது நம்ம வாழ்க்கையினுடைய சமாதானத்தை கெடுத்துரும். ஒரு சின்ன காரியம் முழு குடும்பத்தையும் கலங்க பண்ணிடும், முழு குடும்பத்தையும் கலங்க பண்ணிடும். நான் சொல்கிறேன், கர்த்தர் உங்க கூட இருக்கிறார், பயப்படாதீங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார், கலங்காதீங்க. ஒரு மகளை ஜெர்மன் தேசத்தில் திருமணம் செய்து கொடுத்தாங்க. ஒரே ஒரு மகள், ஒரே ஒரு மகள். நிறைய பேர் சொன்னாங்க, ஒரே மகளை அந்நிய தேசத்தில் மேரேஜ் பண்ணி கொடுக்குற, ஆண்டோடைய சித்தம் செய்தாச்சு, அதுக்கப்புறம் கலக்கம் வரணுமா? வேண்டியதில்லை. இப்போ அந்த மகள் ஒரு சின்ன பிரச்சனைனாலும் எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இவங்களை கலங்க பண்ணிடுவான். அப்போ தானே இங்கேருந்து அவங்க சில காரியங்களை செய்ய முடியும்.
அப்போ ஆவியானவர் சொன்னார், இது கலங்க பண்ணுகிற ஒரு ஆவி, முழு குடும்பத்தையுமே கலங்க பண்ணுகிற ஒரு ஆவி. அந்த மகள் தூத்துக்குடிக்கு வந்த பொழுது அவர்களை பார்த்து ஆண்டவர் ஆறுதலாய் சொன்னார். ஆலோசனை சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க, ஆறுதலாக சொன்னால் கேட்பாங்க. ஏம்மா, நீ அங்கேருந்து ஃபோன் பண்ணினா சமாதானத்துக்குரிய காரியத்தை பேசு, இல்லைன்னா எங்கள் முழு குடும்பமும் கலங்குது. அவருடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டது. இதுவரைக்கும் அவளுக்குள்ளே இருந்த சத்துருனுடைய கிரியைகள் அழிக்கப்பட்டது. இப்போ அந்த குடும்பத்தினுடைய கலக்கம் மாறிட்டு உங்கள் குடும்பத்தினுடைய கலக்கமும் மாறும். மூன்றாவது உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, ஏன் கவலைப்படுற? உங்களை பார்த்து மத்தேயு ஆறாவது அதிகாரம் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு இந்த வசனங்களை வாசித்து பாருங்க. கவலைப்படுகிறதுனால் எவன் தன் சரீரத்தினுடைய அளவில் ஒரு முழத்தை கூட்ட முடியும், ஒரு முழத்தை குறைக்க முடியும்? ஒரு முழத்தை கூட்டவும் முடியாது, ஒரு முழத்தை குறைக்கவும் முடியாது. என்னுடைய நண்பன் டேவிட், ஆசிரியராக இருக்கிற டேவிட், வாலிப நாட்களில் நானும் அவனும் ஒரு டாக்டர்கிட்ட போனோம். டாக்டர் ஒரு கேள்வி கேட்டான், டாக்டர் கொஞ்சம் வளர்றதுக்கு ஏதாவது மாத்திரை மருந்து இருக்கா அப்படின்னு சொல்லி. இந்த கேள்வியை கேட்டோன்னே டாக்டர் ரொம்ப சிரிச்சிட்டார். கோவலாம் பண்ணல. டேவிட், என்ன டேவிட் ஏன் கேட்குற? இல்லை டாக்டர், கொஞ்சம் வளர்றதுக்கு ஏதாட்டும் இருந்துச்சுன்னா. அப்போ தான் டாக்டர் சொன்னார், அப்படி மாத்திரை மருந்து இருந்துச்சுன்னா நான் ஏன் இப்போ இப்படி இருக்கிறேன்னு சொன்னார். எங்களுக்கு ஸோ கவலைப்படுறனால ஒரு முழத்தை கூட்ட முடியாது, குறைக்க முடியாது. கவலைப்படுறனால காரணமில்லாத வியாதி, காரணமில்லாத டென்ஷன், காரணமில்லாத போராட்டம். கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு, கவலைப்படாதீங்க. மூணு காரியம் தூக்கி வெளியே போட்டுருங்க. ஏன் கலங்குகிறாய்? ஏன் பயப்படுற? ஏன் கவலைப்படுற? ஜெபிக்கலாமா? தகப்பனே, பயம், கலக்கம், கவலை இந்த மூன்றையும் இவர்களுடைய வாழ்க்கையை விட்டு அப்புறப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். எதை குறித்தும் கலங்க வேண்டாம். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.